சத்து மாவு இருந்தால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நிறைய பேருக்கு சத்து மாவு ஈஸியாக கிடைச்சாலும் கூட அதை அப்படியே தூர போட்டுருவாங்க. அதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட வேணாம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். மாதத்துக்கு ஒரு 10 பேக்கெட் சத்து மாவு கிடைச்சா கூட பத்தலையே அப்படின்னு தான் தோணும். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குட்டீஸில் பெரியவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்தியும் கூட. இதுக்காக நம்ம இன்றைக்கி அரசாங்கத்திலேருந்து கிடைக்கக்கூடிய சத்து மாவு தான் எடுத்துக்கிறோம். இந்த சத்து மாவு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டும் இதில் இந்த பாத்திரத்தில் நம்ம தனியாக எடுத்து வைக்கிறோம். செஞ்சு முடித்த உடனே இப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே டக்குன்னு காலி ஆகிடுங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதே போல் நம்ம கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஏற்கனவே கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும், அதனால் நான் இனிப்பு சேர்த்துக்கலை. உங்களுக்கு ஒரு வேளை இதில் இருக்கக்கூடிய இனிப்பு பத்தலை அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சீனியோ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கல. இதில் இருக்கக்கூடிய அந்த இனிப்புத்தன்மையே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா இதே போல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மொத்தமாக நிறைய தண்ணி ஊற்றினோன்னா ரொம்ப லூஸாக வந்துடும். அதனால் நம்ம இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றி தோசை மாவு பதத்துக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு இட்லி மாவு பதம், அந்த பதம் நமக்கு கரெக்டாக வந்தால் போதும். இதே போல் கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 3 கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் துருவின தேங்காய் சேர்த்தா கூட ஓகே தான். நல்ல வாசனைக்காக 2லேருந்து 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இதே போல் பல்ஸ் மோடில் போட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் நமக்கு நல்ல உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் அடித்து வச்சுக்கக்கூடிய இந்த தேங்காய் தூள் எல்லாத்தையும் ஒரு பவுல் எடுத்து சேர்த்துக்கலாம். இதுக்கு இனிப்புக்காக நம்ம கூடவே நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், சுகர் இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். எள்ளு சேர்த்துக்கிறது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, அதே சமயத்தில் நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். நாட்டு சக்கரை சரியாக கரையாமல் அங்கங்கே கொஞ்சம் கெட்டி கெட்டியாக இருக்கும். அதனால் இந்த தேங்காய் கூட நம்ம இதே போல் கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா ஈஸியாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதுமானது. நம்ம எதுவுமே தண்ணி எதுவும் தெளிக்கக்கூடாது. இப்போ இதே போல் கை வச்சு பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி எடுத்து வைக்கலாம். இப்போ நம்ம இதே போல் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அல்லது இந்த மாதிரி ஒரு பரந்த பாத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் சாதாரண சமையல் எண்ணெயே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக இந்த பாத்திரத்தில் உள் சைடு ஃபுல்லாக நம்ம இதே போல் தேய்ச்சி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சத்து மாவு இதே போல் தண்ணி வச்சு கரைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ அந்த மாவை அப்படியே இதில் ஊற்றி விட்டுக்கலாம். எல்லா மாவையும் ஒரேடியாக ஊற்றிடாதீங்க, பாதி மாவு மட்டும் ஊற்றினா போதும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய மாவில் பாதி மாவு மட்டும் ஊற்றி விட்டாச்சு.
இப்போ கை வச்சு லைட்டாக இதே போல் தட்டி விட்டுக்கோங்க. அடியில் ஏர் பபிள்ஸ் இருக்கும், அதனால் இதே போல் தட்டி விட்டோன்னா மாவு கரெக்டாக நமக்கு செட் ஆகி கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இதே போல் ஒரு பாத்திரத்தை மேலே வச்சுக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாம். இட்லி பாத்திரத்துக்கு மேலே இந்த பாத்திரத்தை அப்படியே தூக்கி வச்சுடுங்க. இது நல்லா செட் ஆகி வெந்து வரதுக்கு ஒரு 3 நிமிஷம் ஆகுங்க. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்க முடியும் நல்லா வெந்துடுச்சா அப்படின்னு. கை வச்சு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். மாவு நல்லா வெந்திருக்குது. ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் துருவல் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதே போல் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒரேடியாக ஒரே இடத்துல நம்ம வைக்கக்கூடாது. இதுக்கு மேலே ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நட்ஸு சேர்த்துக்கலாம், அவல் சேர்த்துக்கலாம், அல்லது வாழைப்பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இது எல்லாமே நம்ம வந்து அரைச்சி இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக அது எதுவுமே சேர்க்காம வெறும் தேங்காய் தூள் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தேன். இப்போ நம்ம பாதி மாவு ஏற்கனவே வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை இதுக்கு மேலே அப்படியே எடுத்து ஊற்றி வைக்க வேண்டியதுதான். இப்போ அடுப்பை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் நம்ம மேலே தேங்காய் தூள் போட்டுட்டோம். அதுக்கு மேலே இந்த மாவை அப்படியே ஊற்றி விட்டுக்கலாங்க. ஒரு இடம் பாக்கி வைக்காமல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம இதே போல் மாவை ஊற்றி விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ உடனடியாக நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ மேலே இருக்கக்கூடிய மாவு நல்லா செட் ஆகி வெந்து கிடைக்கணும். அதுக்கு நமக்கு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் ஆகுங்க. இப்போது 5 நிமிஷம் நான் இதுக்கு டைம் கொடுத்துருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம கை வச்சு தொட்டு பார்த்தோன்னா இதுவும் கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா அந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். ஃபேன் காற்று கீழே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுக்கோங்க, நல்லா ஆறிடும். ஓரத்துலலாம் இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து அந்த நெய் அப்ளை பண்ணி கொடுத்துருக்குறோம், அதனால் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இப்போது ஓரத்தில் கட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கவுத்தி விட்டிங்கன்னா அழகாக கேக்கு மாதிரி வெந்து கிடைக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த அழகுக்கே குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்பெஷலாக யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா வீட்டில் சத்து மாவு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு இருந்தால் கூட உடனடியாக எடுத்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்டுட்டு தான் போவாங்க, இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து இதுக்கு ஒரு ஷேப்பு கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உண்மையாகவே செஞ்சு வச்ச உடனேயே குழந்தைங்கள்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருந்தது.
இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்கள் வீட்டில் சத்து மாவு இருந்துச்சுன்னா இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். வித்தியாசமான ஒரு டேஸ்ட்லேயும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு 3 நாளுக்கு கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு சாப்பிட முடியும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வைக்கும்போது லைட்டாக சூடு பண்ணி, அதாவது ஆவியில் வச்சு நீங்கள் சூடு பண்ணி மறுபடியும் சாப்பிட்டா போதும். சத்து மாவு கிடச்சா இனி நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சு கொடுத்தாவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது ஒரு ஸ்நாக்ஸாவோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாவோ டின்னராகவோ கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்படி பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க சத்து மாவு இருக்குன்னு சொன்னால் இனிமேல் விட்டுறாதீங்க, உடனடியாக போய் வாங்கிடுங்க.